கடந்த 28வது ஆண்டு தொடக்கம் திருக்குறள் பேரவை குரோம்பேட்டை. ஒரு அரசு, ஒரு நிறுவனம், கல்வி நிறுவனம், ஒரு பள்ளிக்கூடம், ஒரு உயர்நிலை பள்ளிக்கூடம், இது நடத்த வேண்டியதை ஒரு தனியார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஆரம்பித்து வைத்த முன்னோர்களுக்கும் தற்போது வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் டாக்டர் புலவர் ஐயா பாண்டியன் அவர்களுக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு குறள் ஒரு குறள் விளக்கம் என்பது தற்சமய சூழ்நிலையில், சமூக சூழ்நிலையில் பெண்களுக்கு பெரும்பாலும் அநீதி இழைக்கப்படுகிறது. செய்தித்தாள்களிலும் நம்முடைய தொலைக்காட்சிகளிலும் பெண்களுக்கும் பெண் சிறார்களுக்கும் பலவிதமான இன்னல்கள் கொடுக்கப்படுகின்றன. அதை புறச்சூழலால் நமக்கு வாங்கிலாம் அகச்சூழலில் துன்பம் வருகிறது. அனைவருக்கும் தெரியும். நம்முடைய தங்கைகளோ தாய்மார்களோ மகள்களோ இவர்களுக்கெல்லாம் நேர்ந்தால் எப்படி இருக்குமோ அது தாக்கம் ஏற்படுகிறது என்னை பொறுத்த மட்டில். அதனால் இவர் ஐயா சொன்ன பிறகு என்ன குறளை தேர்ந்தெடுக்கலாம் என்று ஒரு எண்ணம் ஏற்பட்டது. பெண்ணை பற்றிய ஒரு திருக்குறளை எடுத்துக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் எடுத்துக்கொண்டேன். திருக்குறள் ஒரு பேரண்டம். ஆங்கிலத்தில் சொல்வதனால் யூனிவர்ஸ் என்று கூறலாம். இதற்கு பிரபஞ்சம் என்றும் பொருள்படும். பேரண்டம் என்ற பெயரில் உலகின் பொருள் திருக்குறளாகும். பேரண்டம் என்ற பெரிய உலகின் பொருள் திருக்குறளாகும். இதனை படைத்திட்டவர் ஐயன் திருவள்ளுவர் ஆவார். அவர் கடவுள். டாக்டர் புலவர் பாண்டியர் பெருமகனார் மார்ச் மாதத்தில் ஒரு குறள் விளக்கம் என்ற தலைப்பில் அடியேனை பேச வேண்டும் என்று பணித்தார். அதனை ஏற்றுக்கொண்ட அடியேன் இக்கால சூழ்நிலைக்கேற்ப ஒரு குறளை தேர்ந்தெடுக்க படாத பாடுபட்டேன். எனினும் இக்கால சூழ்நிலை கருதி சமீபத்தில் பெண் குழந்தைகள், பெண்களுக்கு இழைக்கும் கொடுமைகள், வன்கொடுமைகள், பாலியல் ரீதியான துன்பங்கள் கண்முன்னே வந்து போயின. என காவல்துறையில் பணியாற்றியதால் இதை நான் அதிகம் நன்கு அறிவேன். எனவே இதற்கு என்ன செய்வது என்று குறளை தேடிய போது வாழ்க்கை துணை நலம் என்ற அதிகாரத்தில் 54வது குறள் வருகிறது. அதனை எடுத்துக்கொண்டு எனது இல்லத்தில் அடியேன் நிறுவியிருக்கும் திருவள்ளுவர் நூலகத்தில் பல திருக்குறள் அறிஞர்களை பார்வையிட்டு ஆராய்ந்து பார்த்து மேற்கண்ட 54வது திருக்குறளின் பொருளை இந்த அறிவார்ந்த பெருமக்கள் கூட்டத்தில் சமர்ப்பிக்கிறேன். அந்த 54வது குறள், பெண்ணீர் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாக பெறின். இதுல வந்து ஏகப்பட்ட பேரு, நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க என்னுடைய நூலகத்துல, ஏகப்பட்ட அறிஞர்கள்.
ஆங்கிலேயர் இருக்கிறார்கள், ஜெர்மனி இருக்கிறார்கள், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, ஏகப்பட்டவர் இருக்கிறாங்க. அதுல முக்கியமா ஒரு 8 பேர் எடுத்துக்கிட்டேன். ஆனா எல்லாமே ஒரே பொருள் வந்தாலும் ஒரே தின்பண்டம் சர்க்கரையில் செய்யப்படுகிறது. அது சுவை இனிப்பா இருந்தாலும் தின்பண்டங்கள் வேறு வேறு சில சின்ன சின்ன சுவைகள் மாறுபடும். அதே மாதிரி சொல்கிறேன், தவறு இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். முதலில் கவிராஜ பண்டிதர் ஜெகவீர பாண்டியனார், இவர் 10 20 தொகுதி எழுதியிருக்கிறார். இது வந்து திருக்குறள் குமரேச வெண்பா என்ற பெயரில் எழுதியிருக்கிறார். திருக்குறளை சேர்ந்து அவருடைய கவிதையும் இணைத்திருக்கிறார். இந்த முதல் தொகுதியில் 54 குறளுக்கு என்ன சொல்கிறார்? மனைமாட்சி, மாண்பு என்பன குடித்தன பாங்குகளை குறித்தன. கற்பு என்பது பெண்மையின் உண்மையான உயர்நிலையை உணர்த்துகிறது. கற்பு என்பது பெண்மையின் உண்மையான உயர்நிலையை உணர்த்துகிறது. அவை புறத்தே புரியும் கர்மம், கர்மம்னா செயல், புறத்தே புரியும் கர்ம சீர்மைகள், சீர்மைகள்லாம் சிறப்பு. இது அகத்தே உறையும் தர்ம நல்லொழுக்கம், நீர்மை சிறந்த குணம் என்பதாகும். இதை உயிரினும் சிறந்ததென்று நானே நானினும் செயிர்த்தீர் காட்சி கற்பு சிறந்ததன்று என தொல்காப்பியம் உரைக்கும். இதற்கு கற்பு உயிரினும் நாணினும் உயர்வாய் சிறந்தது என்று தொல்காப்பியனார் கூறியிருக்கிறார். இரண்டாவது, இது வந்து எல்லிஸ் என்கிற பேரறிஞர் உயர்தனி செம்மொழி முன்மொழிந்த மூதறிஞர் என்ற நூலின் கண் 14 அறிஞர்கள் இருக்கிறார்கள். தமிழை பேரறிஞர்கள் வைத்து போற்றுகிறார்கள். அவர்கள் எல்லிஸ் என்பவர் பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் என்கிற ஆங்கிலேயர். 1796இல் ஆங்கிலேயர் ஆட்சியில் இந்திய நிர்வாக பணித்துறையின் இளம் அதிகாரியாக நம் நாட்டுக்கு வந்தார். முக்கியமாக தமிழ்நாட்டிற்கு வந்தார். தமிழின் பெருமை, அருமை, திறமை, பொறுமை ஆகியவற்றை கண்டு மயங்கி தமிழோடு பல திராவிட மொழிகளையும் வடமொழியும் கற்றுணர்ந்தார். முக்கியமாக நமது திருக்குறளின் மேன்மை உணர்ந்து வியப்புற்று திருக்குறளை 19ஆம் நூற்றாண்டிலே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அவர் 54 திருக்குறளுக்கு என்ன சொல்கிறார் பார்ப்போம். தென்னக பெண்டியர் பெரும்பாலும் நன்னடக்கத்தை உடையவராக, கற்பை பேணி போற்றுவராகவும், தமக்கு அளிக்கப்பட்ட உரிமைகளை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வராகவும் இருந்தனர் என்றும், கோவில் திருவிழாக்களிலும் திருமணங்களிலும் ஊர்வலங்களிலும் வேறு பல பொது நிகழ்ச்சிகளிலும் ஆண்களை விட பெண்கள் அதிகம் இருப்பார்கள் என்றும், நெறி தவறி முறை தவற மாட்டார்கள் என்றும் கூறுகிறார். மேலும் எல்லிஸ் என்கிறார். எல்லிஸ் என்ன சொல்கிறார்? தமிழக பெண்டிர் தம் கடமையை செய்ய வேண்டிய காலத்தும் தமது கற்பை காத்துக்கொள்ள நேர்ந்த போதும் துணிச்சலோடு செயல்படக்கூடிய மன ஆற்றல் பெற்றவர்கள் என்றும், தமிழ் இலக்கியங்களில் பெண்ணினத்தின் பண்புகளாக போற்றுவனவற்றை பெரும்பாலான பெண்கள் பெற்றிருந்தார்கள் என்று புகழ்கிறார். உடலாலும் உள்ளத்தாலும் தூயராய் அன்புடைய மனைவியராகவும் பாசமிக்க தாயாகவும் அதோடைய நண்பராகவும் விளங்கிய தமிழக பெண்கள் எல்லிஸ் பெருமையாக பாராட்டுகிறார். இதில் என்ன தெரியுது என்றால், வேறு நாட்டு ஆங்கிலேயனுக்கு, ஒரு நல்ல ஆங்கிலேயனுக்கு தெரிந்த பெண்ணின் மாண்பு இங்குள்ள பலருக்கும் தெரியவில்லையே என்று நினைத்தால் நெஞ்சு பொறுப்பதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டார் என்று பாரதியின் வாசனை என்ன தோன்றுகிறது. மூன்றாவதாக நாமக்கல் கவிஞர், நாமக்கல் உங்களுக்கு தெரியும், வே ராமலிங்கம் பிள்ளை. அவர் என்ன சொல்றாரு 54 குறளுக்கு? கற்பு என்ற மன உறுதியுள்ள பெண்ணை காட்டிலும், கற்பு என்ற மன உறுதியுள்ள பெண்ணை காட்டிலும் பெருமை தரக்கூடிய பொருள் உலகத்தில் வேற என்ன இருக்கிறது? ஒன்று இல்லை என்கிறார். நான்காவதாக தவத்திரு குன்றக்குடி அடிகளார் கூறுகிறார், கற்புடையராதல் சிறப்பே, ஆயினும் அக்கற்பொழுக்கம் திண்மையுடையதாக உறுதியும் ஆற்றல் உடையதாய் வளர்ந்து இடர்கள் வந்துற்ற போதும் போராடுதல் திண்மையாகும். இது மிகவும் விழுமியது. அது விழுமிய மிக சிறந்தது. மறுபடியும் கற்புடையராதல் சிறப்பே, ஆயினும் கற்பொழுக்கம் திண்மையுடையதாக உறுதியும் ஆற்றலும் உடையதாக வளர்ந்து இடர்கள் வந்துற்ற போது போராடுதல் திண்மையாகும். இது மிகவும் விழுமியது, சிறப்பதாகும். ஐந்தாவதாக பேராசிரியர் டாக்டர் அரங்க ராமலிங்கம் என்ன சொல்றாரு? கற்பெனும் திண்மையுள்ள உறுதி நிலையை பெற்ற பெண் பெருமைக்குரியவள். அத்தகைய வாழ்க்கை துணைவியே ஒருவனுக்கு பெறத்தக்க பெரும்பேறு. இதை விட்டா வேற செல்வம் எதுவும் கிடையாது ஒரு ஆண்மகனுக்கு. ஐந்தாவதாக டாக்டர் நாவலர் இரா நெடுஞ்செழியன் அவர்கள் கருத்துரை, இல்வாழ்வு நடத்தும் ஒரு பெண்ணிடம் கற்பு என்னும் மன உறுதி மட்டும் இருந்து விடுமேயானால் அத்தகைய பெண்ணை விட பெருமை வாய்ந்த என்ற சொல்லுக்கு இவ்வுலகில் வேறு என்ன இருக்க முடியும்? இல்வாழ்வு நடத்தும் ஒரு பெண்ணிடம் கற்பு என்னும் மன உறுதி மட்டும் இருந்து விடுமேயானால் அத்தகைய பெண்ணை விட பெருமை வாய்ந்தவை என்று சொல்வதற்கு உலகில் வேறு எதுவும் இல்லை, ஏதொன்றுமில்லை என்றவர் கூறுகிறார். ஆறாவதாக நாட்டுடைமையாக்கப்பட்ட அறிஞர்களில் புலியூர் கேசிகன் கூற்று என்ன? இதோ, கற்பு எனும் மன உறுதி இல்லாதிடம் உண்டாயிருந்தால் அந்த பெண்ணை விட பெருமை மிக்க உலகில் எதுவுமே இல்லை. எட்டாவதாக 11 கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறள் ஒன்று. அதன் பழைய உரைக்காரர்கள் பதின்மர் என்பதும் அவருள் தலைமையாளராக தகை சான்றவராக பரிமேலழகர் உள்ளார். அவரின் 54வது குறளுக்கு உரை என்ன? கற்புடையாள் போல அற முதலிய மூன்றற்கும் ஏதுவான பிறவின்மையின் யாவுள என்றார். இதனால் கற்பு நலத்தது சிறப்பு கூறப்பட்டது. இறுதியாக அணுவை துளைத்தல். அம்மா ஏற்கனவே சொல்லிட்டாங்க அந்த அணுவை பத்தி, நான் எழுதிட்டு வந்துட்டேன், எனக்கு முன்னாலே முடியல, இருந்தாலும் அந்த ஒரு இது இனிமைக்காக.
அணுவை துளைத்து கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்பது இடைக்காடனாருடைய கூற்று. அடுத்து கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று ஔவையார் பிராட்டியார் கூறியுள்ளார். ஆக இந்த திருக்குறளின் புகழ்ச்சியில் பெண்பாற் புலவர் ஔவையின் மாண்பு ஓங்கியுள்ளது. வாழ்க பெண்மை, வளர்க பெண்ணின் மாண்பு, ஓங்கு தமிழ் ஒன்று புகழ். அன்புடன் பேசுகிறார். வணக்கம், வாழ்க, நன்றி.